தென்னாப்பிரிக்காவின் குரூகர் தேசிய பூங்காவின் ஒரு மூலையில் வறண்ட புல்வெளிகளுக்கு மத்தியில் ஒரு வயதான சிங்கம் மெதுவாக நடந்து செல்கிறது. ஒரு காலத்தில் இந்த சிங்கம் ஒரு பெரிய கூட்டத்தின் அரசனாக இருந்தது, இல்லையா? பல வேட்டைகளில் அது தனது வலிமையையும் துணிச்சலையும் காட்டியது. ஆனால் காலமும் பல போர்களும் அதன் வலிமையை பறித்துவிட்டன. அதன் அழகிய தங்க நிற மயிர்கற்றை இப்போது குறைந்து சுருண்டு நிறம் மங்கியிருக்கிறது. கண்கள் குழிந்து களைப்பான தோற்றம், பற்கள் கிட்டத்தட்ட எல்லாமே உதிர்ந்துவிட்டன. இரண்டு அல்லது மூன்று மட்டுமே மிச்சம். உடலில் விலா எலும்புகள் தெளிவாகத் தெரிகின்றன. தோலில் சில இடங்களில் புண்கள் தோன்றத் தொடங்கியுள்ளன. ஒவ்வொரு அடியும் அதற்கு சுமையாக இருக்கிறது. வெப்பமும் வறண்ட புல்லும் அதை மேலும் களைப்பாக்குகின்றன. இந்த சிங்கத்தால் இப்போது வேட்டையாட முடியாது. இளமையும் வலிமையும் கொண்ட சிங்கங்கள் அதை கூட்டத்திலிருந்து வெளியேற்றிவிட்டன. தனியாக பல நாட்களாக அது தனது பழைய பிரதேசத்தில் அலைந்து திரிகிறது. அவ்வப்போது ஒரு மெல்லிய கர்ஜனை விடுக்கும். ஆனால் யாரும் பதில் கொடுக்க தோன்றவில்லை. பசியும் தாகமும் அதை வாட்டுகின்றன. சிறிய குளங்களில் சிறிது தண்ணீர் கிடைக்குமா என்று தேடும். மான்களை பின்தொடர்ந்து வேட்டையாட முயன்றிருக்கிறது. ஆனால் பற்களுக்கு இனி வலிமை இல்லை. அதன் உடலில் உள்ள காயங்கள் பல போர்களில் வெற்றி பெற்ற கதையைச் சொல்கின்றன. ஆனால் இப்போது அவை இயற்கையின் கொடூரமான விதியை நினைவூட்டுகின்றன. நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்போம். இப்படி ஒரு சிங்கத்தை பார்க்கும்போது உன் மனதில் என்ன தோன்றும்? குரூகர் பூங்காவிற்கு வரும் பயணிகள் இந்த சிங்கத்தின் களைப்பான தோற்றத்தை தொலைவிலிருந்து பார்த்தனர். சிலர் புகைப்படம் எடுத்தனர். அது ரேஞ்சர்களின் கைகளுக்கு வந்தது. தெம்பா, சிஃபோ என்ற இரண்டு ஊழியர்கள் இதை பற்றி நிறைய பேசினர். நாம் இந்த சிங்கத்தை காப்பாற்ற முயற்சிக்கலாம், இல்லையா என்று முடிவு செய்தனர். அவர்கள் மருந்துகள், ஒரு மயக்க மருந்து துப்பாக்கி, சிறிது பச்சை மாமிசம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். குரூகர் பூங்கா மிகவும் பெரியது, இல்லையா? எனவே சிங்கத்தை கண்டுபிடிக்க அவர்களுக்கு நிறைய நேரம் பிடித்தது. ஒரு காட்டு சிங்கத்தை அருகில் செல்வது ஆபத்தானது. ஆனால் இவர்களால் அதன் பரிதாபமான நிலையை பார்த்து ஒன்றும் செய்யாமல் இருக்க முடியவில்லை. வெயில் கொளுத்தியது. அவர்களின் சட்டை வியர்வையில் நனைந்தது. சிஃபோ மணலில் சிங்கத்தின் காலடிச் சுவடுகளை கவனித்தார். தெம்பா சுற்றிலும் பார்த்து அந்த பழைய அரசனின் உருவத்தை தேடினார். இறுதியாக சில மரங்களுக்கு இடையே சிங்கம் தலையை தாழ்த்தி மூச்சு வாங்கி களைப்பால் நடுங்கி உட்கார்ந்திருப்பதைக் கண்டனர். இந்த காட்சியை ஒரு கணம் நினைத்து பார்ப்போம், இல்லையா? தெம்பா மயக்க மருந்து துப்பாக்கியை உயர்த்தி சிங்கம் திடீரென தாக்கினால் என்ன செய்வது என்று தயாராக இருந்தார். ஆனால் அதன் களைப்பான தோற்றத்தை பார்த்தபோது தெம்பாவுக்கு சந்தேகமாக இருந்தது. சிஃபோ தெம்பாவின் தோளில் கை வைத்து, இவன் மிகவும் பலவீனமாக இருக்கிறான், வேறு வழி பார்ப்போம் என்றார்.
அவர்கள் மெதுவாக அருகில் நடந்து சிங்கத்தை பயமுறுத்தாமல் கவனித்தனர். சிங்கம் அவர்களை பார்த்தபோது கண்களை மூடி பார்த்தது, ஆனால் அசையவில்லை. சிஃபோ மெதுவாக மென்மையாக கூப்பிடத் தொடங்கினார். சிங்கம் அந்த சத்தத்துடன் பழகட்டும் என்று நினைத்தார். தெம்பா ஒரு துண்டு பச்சை மாமிசத்தை கையில் பிடித்து மெதுவாக அருகில் சென்றார். சிங்கம் முதலில் மூக்கை விரித்து மாமிசத்தின் வாசனை அதன் பசியை தூண்டியது. மீதமிருந்த சிறு வலிமையை பயன்படுத்தி அது கழுத்தை நீட்டி மாமிசத்தை கடித்து எடுத்தது. இதை பார்த்தபோது தெம்பாவும் சிஃபோவும் ஒரு ஆறுதல் மூச்சு விட்டனர். இன்னும் கொஞ்சம் அருகில் போகலாம் இல்லையா என்று முடிவு செய்தனர். சிங்கம் மாமிசத்தை உண்ணும்போது தெம்பா மெதுவாக ஒரு மருந்தை ஊசி மூலம் செலுத்தினார். அது அதன் உடல்நிலையை ஆதரிக்கும். மருந்து சிறிது வேலை செய்தது. சிங்கம் கொஞ்சம் உற்சாகமடைந்தது. பசி அதை வென்றது. ஒரு மாதமாக உண்ணாதது போல மாமிசத்தை விழுங்கியது. தெம்பா பின்வாங்கி சிங்கத்துக்கு சுதந்திரமாக உண்ண இடம் கொடுத்தார். சிஃபோ அருகில் நின்று ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் தலையிட தயாராக இருந்தார். நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்போம், ஒரு காட்டு மிருகம் இப்படி மனிதர்களை நம்புவது ஆச்சரியமல்லவா? சிங்கம் மெதுவாக அவர்களிடம் நம்பிக்கை காட்டியது. பொதுவாக சிங்கங்கள் செய்யும் வகையில் தாக்க முயலவில்லை. உணவு உண்ட பிறகு அது தலையை உயர்த்தி மூச்சு வாங்கி தெம்பாவையும் சிஃபோவையும் நன்றியுடன் பார்ப்பது போல தோன்றியது. சிஃபோ சிறிது தண்ணீர் கொடுத்தார், அதன் தாகத்தை தணிக்க. பத்து நிமிடங்களுக்குள் அவர்கள் அடுத்த திட்டத்தை தொடங்கினர். சிங்கத்தை பூங்காவின் பராமரிப்பு மையத்துக்கு மாற்ற வேண்டும். அவர்கள் காரிலிருந்து ஒரு இரும்பு கூண்டு கொண்டு வந்து அதை சிறிது தொலைவில் வைத்தனர். பொதுவாக பாதுகாப்புக்காக மயக்க மருந்து பயன்படுத்துவார்கள். ஆனால் இவர்கள் அதன் இயல்பான பிரதிபலிப்பை சோதிக்க முடிவு செய்தனர். தெம்பா மாமிசத்தை கையில் பிடித்து மெதுவாக நடந்தார். சிங்கம் அதை பின்தொடரட்டும் என்று நினைத்தார். சிங்கம் எழுந்து நடுங்கி களைப்புடன் ஒவ்வொரு அடியும் ஒரு பெரிய முயற்சி போல இருந்தது. கூண்டுக்கு அருகில் வந்தபோது அது ஒரு கணம் தெம்பாவை பார்த்தது, ஏதோ அனுமதி கேட்பது போல. தெம்பா மெதுவாக அதன் தலையை தடவி, இனி நீ பாதுகாப்பாக இருப்பாய் என்று சொல்வது போல இருந்தார். திடீரென சிங்கம் கூண்டுக்குள் ஊர்ந்து சென்றது. தெம்பாவும் சிஃபோவும் ஒரு பெரிய ஆறுதல் மூச்சுவிட்டனர். சிஃபோ கூண்டின் கதவை மூடி பூட்டு சரியாக இருக்கிறதா என்று சோதித்தார். அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து ஒரு சிறிய புன்னகையுடன், நாம் இதை செய்துவிட்டோம் இல்லையா என்று சொன்னது போல இருந்தது. சிங்கம் கூண்டில் படுத்து மூச்சு வாங்கி இனி திணற வலிமை இல்லை. அவர்கள் கூண்டை ட்ரக்கில் ஏற்றி வறண்ட புல்வெளியிலிருந்து புறப்படத் தொடங்கினர். பயணம் கவனமாக இருந்தது. ட்ரக்கை மெதுவாக ஓட்டினர், சிங்கத்துக்கு வலி ஏற்படாமல் இருக்க. கூண்டுக்கு மேல் ஒரு வலை விரித்து கடுமையான வெயில் அடிக்காமல் பார்த்து கொண்டனர். வழியில் சுற்றுலா பயணிகள் இந்த வயதான சிங்கத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர்.
சிஃபோ மெதுவாக விளக்கினார், நாங்கள் இவனை மரணத்திலிருந்து காப்பாற்றுகிறோம். பூங்காவின் பராமரிப்பு மையத்தின் வாசலுக்கு அருகில் வந்தபோது மற்ற ஊழியர்கள் எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்திருந்தனர். சிங்கத்தை ஒரு சிறப்பு கூண்டுக்கு மாற்றினர். அங்கு வைக்கோல் விரித்து மூடி வசதியாக்கியிருந்தனர். கால்நடை மருத்துவர்கள் வந்து சிங்கத்தை பரிசோதித்தனர். அதற்கு கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தது. தோலில் நிறைய காயங்கள், சிலவற்றுக்கு சிகிச்சை தேவைப்பட்டது. அவர்கள் ஆன்டிபயாட்டிக் ஊசிகளை செலுத்தினர். காயங்களை கட்டி வலி நிவாரணிகள் கொடுத்தனர். பற்களை பரிசோதித்த போது கிட்டத்தட்ட எல்லாமே பயனற்றவையாக இருந்தன. தெம்பாவும் சிஃபோவும் இவற்றை எல்லாம் பார்த்து நின்றனர். மனதில் ஒரு வேதனை. ஆனால் இந்த சிங்கத்துக்கு ஒரு இறுதி வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்போம். இப்படி ஒரு மிருகத்துக்கு அன்பும் பராமரிப்பும் கொடுப்பது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? பூங்காவின் காயமடைந்த மிருகங்களுக்கான இடத்தில் சிங்கத்துக்கு ஒரு சிறப்பு இடம் கிடைத்தது. ஒவ்வொரு காலையும் ஊழியர்கள் காயங்களை சுத்தம் செய்து தொற்று உள்ளதா என்று பரிசோதித்தனர். மதியம் அதற்கு அரைத்த மாமிசமோ மென்மையான உணவோ கொடுத்தனர். இனி அதுக்கு வேட்டையாட வேண்டியதில்லை, மற்ற மிருகங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதன் இறுதி வலிமையை பயன்படுத்தி மீட்புக்கு முயற்சித்தால் போதும். வாரங்கள் கடந்தபோது சிங்கம் மெதுவாக எடை கூடத் தொடங்கியது. மயிர்கள் சற்று மென்மையாகின. பழைய தோற்றம் திரும்ப கிடைக்காது. ஆனால் அதுக்கு பாதுகாப்பும் பராமரிப்பும் இருந்தது. தெம்பா அவ்வப்போது கூண்டுக்கு அருகில் வந்து உட்கார்ந்து சிங்கத்துடன் பேசுவார். சிஃபோ உணவின் அளவை கவனித்து தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கினார். சில நேரங்களில் சிங்கம் தொலைவுக்கு பார்க்கும் பழைய பிரதேசத்தை நினைவு கூர்வது போல. அது ஒருபோதும் கூட்டத்துக்கு திரும்பாது, மீண்டும் அரசனாகாது. ஆனால் மனிதர்களின் கருணையால் கைவிடப்பட்டதன் வேதனை குறைந்தது. மையத்தில் அது தெம்பாவையும் சிஃபோவையும் பழகியது. பயம் நீங்கியது. அவ்வப்போது அது அவர்களின் கைகளில் தலையை உரசும் ஒரு சிறிய நம்பிக்கையின் அடையாளமாக. காட்டு வாழ்க்கை கொடூரமானது, ஆனால் கருணை ஒரு சிறிய அதிசயத்தை உருவாக்கும் இல்லையா? அப்படியாக தனது இறுதி நாட்களில் இந்த வயதான சிங்கம் அன்புடனும் பாதுகாப்புடனும் வாழ்ந்தது. குரூகர் தேசிய பூங்காவில் தனது துணிச்சலான பயணத்தை முடித்தது.